என்னது? சரி, நல்லா இருக்கிறானே. பார்த்து எம்பிட்டு நாளாச்சு, உடம்பு ஏன் அப்படி அழைச்சு கிடக்கு? ஒத்த ராசா. அப்புறம் வாவா, புது கலையரங்கா ஓப்பனிங் நம்ம தான் காலத்துக்கு வச்சுட்டோம்ல.
நம்ம தான்
ஏய், முதல் இரவு
முதல் இரவு இங்கே தான் நடத்துறோம்.
யாருக்கு முதல் இரவு?
லூசு, முதல் ராத்திரி தான் இங்க இந்த கலையரங்கத்திலேன்ற
முதல் ராத்திரி நம்ம ரெண்டு பேத்துக்கும். ஏன்னா முதல் ராத்திரி கொண்டுட்டோம்னா அப்படிதான் இருக்கு, புங்கு பொழந்து போயிடும். முதல்ல இங்க அமைந்து கொண்டு உன் வாயை மூடு.
முதல் ராத்திரியா நாடகம் நடக்குது.
தமிழரச மாமா சொல்லிதான் என்னை அழைத்துட்டு வந்திருக்கிறார். அது ஏன் உன் வாயை பத்தி தெரியும், எந்த இடத்துல என்ன பேசணும் அப்படிங்கிறத சுருக்கி பேசணும் அப்படின்னு இருக்காங்க. இதுக்காக வேண்டி சம்பளத்தை சுருக்க முடியுமா? வந்திருக்க சாணா புனாவனுக்கு சக்தியை கலத்தணும். உன் வாயை மூடுறா முதல்ல, குண்டியத்து பேர செவடால பேசுற முட்டை செவடாது. அவர் பேரை சொன்னா என்னடா வாசிப்பு வாசிக்கிற? இப்படி வாச்சு வாச்சு பல பேரை தூக்கிட்டு கிடக்குறீங்க நீங்க.
மதுரை நீங்க இருக்கும் போதா?
மதுரையா? சரி, வச்சுக்கணும், பிரச்சனை இல்லை. இங்கே அமைந்து கொண்டு இருக்கும் ரோஸ் நகர் அன்பு, ஆமா, அன்பு கிராமத்தவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் கலைக்குழுத்தின் சார்பாகவும் மிக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அதே போல நாடக அமைப்பாளருமான எங்கள் நாடக கலைஞர்களுக்கெல்லாம் ஒரு தகப்பனாக விளங்கி கொண்டிருக்கும். ஆமா, உண்மைக்குமே மாமாவெல்லாம் சந்திக்கிறதெல்லாம் எனக்கெல்லாம் பெரிய வாய்ப்பு. ஆமா, எங்க மாமாவை சந்திக்கணும், இன்னைக்கு அவரை சோழியை பார்க்கணும்.
என்ன தகப்பங்கிற, அப்புறம் மாமாங்கிற, அப்புறம் ஜோடிய
மற்றவங்களை தான் தகப்பேன், எனக்கு அவர் மாமனார் தானே. ஆமா, அன்பு மாமா அவர்களுக்கு ஒரு குடும்பத்தாரர்களுக்கு எங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஆமா ஆரம்பிச்சிடமா? பிடிங்க கொட்டா. இதெல்லாம் மண்டையில முடி இருந்துச்சுன்னா உன்னை கையில பிடிக்க முடியுமா?
இனிமே ஒட்டு முடிதான் வச்சுக்கிட்டு வந்து விழுந்துறாங்க.
எனக்கு மட்டும் நல்லா ஏத்தி வச்சுட்டுப்பா, அந்த ஆளுக்கு எடுத்து வச்சு விடு. வாயை பிடிச்சி இருக்கட்டும் முதல்ல. பொல்லா பேசணும் அந்த ஆளு. மிருதங்கத்தை ஏத்துப்பா. மிருதங்க எங்க வீட்டுக்காரர் தான். முகரையை பத்தியா மூத்திரம் குடிச்ச கண்ணுக்குட்டி மாதிரியே நல்ல கலரு. என் கொழுந்தனுக்கு ஏத்துங்கப்பா, என்னை பத்த சிங்கத்துக்கு சூப்பர் சிங்கர் புகழ் இல்ல. எதுக்கு? ஆமா, ஏத்துடா.
உன்னை ஏத்துக்கிட்டேன்.
ஒப்புராடி கைய வச்சு ஏத்துனாக்க சும்மா பார்த்துட்டு உக்காந்துருக்குற. ஏத்து. என்ன அப்போது பார்த்த புள்ள அடையாளம் தெரியவில்லை.
எப்போது பார்த்த
என்ன அப்போது பார்த்த புள்ள அடையாளம் தெரியவில்லை. என்னமோ பண்ணுற, என்னமோ பண்ணுற, என்னையே கொள்ளுற, என் போல தெரியவில்லை, என்னான்னு விளங்கவில்லை, என் போல தெரியவில்லை, என்னான்னு விளங்கவில்லை.
எப்போது பார்த்த புள்ள மலையாள தெரிய புள்ள.
மீன் பிடிக்க ஆத்துல மீன் மாட்டிக்கிட்டு கத்துல மீன் பிடிக்க ஆத்துல
மாட்டிக்கிட்டு கத்திலே
கல்யாணம் இப்ப நான் கேளுங்க, கல்யாணம் இப்ப நான் கேளுங்க, என்ன கை பிடிச்ச கொண்டாடுவ பேருல ஊருல. இது மீன்,
ஐர மீன்
இது மீன் பிடிக்க மீன் மாட்டிக்கிட்டு புது வெத்தல கொண்டாடி கட்டா பத்தல அதோடு மல்லிகை பூ மணக்கணும் நாலாவது ஜாமத்தையும் முடிக்கணும்.
ஐர மீன் ஐர மீன் பிடிக்க வரோம்.
பெட்டிக்காரங்களுக்கு தம்பி நல்லா இங்கே இருங்க, என்னை பாருங்களேன் சாமி, இங்க பாருங்க. நான் பாடுறது உங்களுக்கு கேக்குதா? உங்களுக்கு கேக்குது, மத்தவங்களுக்கு கேக்குதா? ஏத்தா உனக்கு ரெண்டு கிளுகள் பேரு தரேன், உன் வீட்டுல ஒழுங்கிட்டு போக ஆட்டிக்கிட்டாவது உட்கார்ந்துருப்ப.
உன் கிளி இப்ப நெளிஞ்சு வச்சு,
ஏத்து முதல்ல தக்க மக்கள் நாடகத்துக்கு வரதுக்கு சித்தாள் வேலைக்கு போயிடலாம்டா. அங்க வேணாலும் இந்த கொத்தனாருங்க சட்டியை தூக்கு சட்டியை தூக்கு சட்டியை தூக்குன்னு தூக்குன ஒரு கொத்தனார் செத்துட்டான்டா.
தூக்கம் தானே வந்துறீங்க?
உன் சட்டி தான் நெளிஞ்சு வச்ச.
அவன் தூக்க சொன்னது சாந்தி சட்டிய, நான் தூக்குனது ஏன் சட்டிய?
சரி. ஆஹா
ராமராஜுக்கு சட்டியை தூக்குனா நான் மண்டையை போடணும்டா.
ஆத்தாடி.
இத பத்தி
மோச்சட்டி வெட்ட தெரியுமில்ல எனக்கு.
அதனால நான் எப்படி பாடுறனோ அதே மாதிரி செய்யாம ராமதாஸ் அவர்களே ரோஸ் நகர்ல பாடி நீ ஜெயிக்கணும். நீ பாடி ஜெயிச்சிட்டீங்கன்னா நீ எனக்கு புருஷன் அக்ரிமெண்ட் போட கொடுக்கணும்.
ஜெயிச்சுட்டாருன்னா எத்தனாவது உனக்கு புடிச்சு அவரு?
45வது புருஷனா செத்துட்டாங்க.
மீதி பேர் எங்க இருக்காங்க?
வாயை முடிச்சு வாசிடா முதல்ல.
ஏ ராதாசெல்வி,
ஏ லட்சுமணா, ஆமா, நான் எப்படி பாடுறனோ அதே வாய்ஸ்ல அவர் தொண்டையை திறந்து பாடணும்.
நீங்க பாட
அவர் தொண்டையை திறக்கணும். மூடு வராங்க வச்சுறாங்க. நீட்டான ஊரா இருக்கு. வா.
நீங்க வாயை திறந்து பாடுங்க.
இந்த நாடக ஊடகத்துல அசிங்காபாசம் பேசாத ஒரு பெண்மணியாருன்னா நான் மட்டும்தான்.
பொய் பொய் பொய்
எல்லாரும் யூடியூப்ல பார்த்திருப்பீங்க. ஒத்த வார்த்தை கெட்ட வார்த்தை நான் பேச மாட்டேன்.
பேசுறத
எனக்கு அதை கண்டாலே அப்படியே ஆபத்தாரமா இருக்கும். முதல்ல உன் வாயை மூடிட்டு வாசிய முதல்ல, உன் துட்டியை மூடு முதல்ல.
செய்யறதோட சரி.
ஆமா ஆமா, எனக்கு லூசுன்னு அவனுக்கு தானே தெரியும். முகரைய பத்தியா மூத்திரம் குடிச்ச கண்ணுக்குட்டி மாதிரியே மூதேவி வாசி மூதேவி 3 கட்டையை போட்டுக்கிட்டு டொப்பு டொப்புன்னு அடிக்கிற உனக்கே அவ்வளவு திமிரு இருந்தா ஒத்த காலத்துக்கு ஊர்ல காமிக்கிற பொம்பளை எனக்கு எவ்வளவு திமிரு இருக்கா?
மதுரை நீங்க ஆடி வந்து என்கிட்ட காட்டவே இல்லை.
என்ன இப்ப காட்ட முடியாது. அதுக்குதான் சாணாமணா விட்டு வந்துருக்கான். ஒண்ணு விட காமிச்சிட்டு விட அந்த ஆள் எதை பாப்பாரு?
அவன்கிட்ட போகாத, உன் பேங்குளத்துல வாசி
நீ போயிடாத, உன் சட்டி கிழிஞ்சிரு முதல்ல. ஆமா, என்ன பண்ணாலும் பாடுவீங்களா?
பாடுவாரு பாடுவாரு.
ஆமா, நல்லா எக்கோ இருப்பேன். இந்த நாக்கை அப்படி சுழட்டுறது, இந்த புருவத்தை அப்படி தூக்குறது, இந்த கம்பெனி இந்த நான் சரியான லொப்பமுண்ட மவனை மாட்டினா சாணி தள்ளி போயிடும் உனக்கு. முத ராத்திரி எனக்கு இழுத்துக்கிட்டு தான் சாவணும். ஒழுக்கமா முதல்ல போடு, மைக் செட்டை போடு முதல்ல. ஆமா, அதை பண்ணிடுறேன், கட் பண்ணி விட்டுருவேன்.
கண்ணடிக்கிற ஏப்பா, நாங்களே கண்ணடிக்கிறது.
ஆஞ்சல் கண்ணு அடிக்கிற கண்ணு அடே நொல்ல கண்ணை நோண்டி விடுவேன் நினைச்சுக்கோ.
நானே வாசிக்கிற நம்பர் கொடுக்க மாட்டேன், கண்ணடிக்கிறேன்.
ஆமா, எத்தனை மைக் செட்டை நானும் பார்த்துருக்கிறேன்.
வாயில எடுத்து வச்சு விடுறான்.
நாங்களே ஒரு மைக் செட்டுக்கு ஓனர் தானப்பா.
ஆமா மதுரை
அதனால நல்லா ஏத்தலாம், அதை ஏத்தலாம்.
எக்கோ ஐயா, அதுக்கு எக்கோ ஐயா.
கடலை கொள்ள ஒருத்தர், கடலை கொள்ள ஒருத்தர், கடலை கொள்ள ஒருத்தரே
கடலுக்குள்ள வரத்திலே, கடலுக்குள்ள வரத்திலே.
அந்த காலப்புறா மிஸ்டர் ராமதாஸ், உங்க தொண்டையை பத்தி ஊர் உலகத்துக்கு தெரியும். ஆன்னு இழுக்கப்படாது. அப்புறம் விதவு வீங்கி செய்யாமங்க ஆஸ்பத்திரிலாம் குளுக்கோஸ் ஏறிக்கிட்டு தான் கிடக்கணும்.
மதுரை
எதை இழுக்கணுமோ அதை மட்டும் இழுத்து பாடணும், எதை சுருக்கணுமோ அதை சுருக்கணும். ஓகேவா?
சோழக்கொலை
சோழ குல ஓரத்திலே, சோழ குல ஓரத்திலே செய்யாமங்கள சோழ குல ஓரத்திலே.
வீட்டுல போனதை சொல்லிடாத.
வாரியா முதல்ல
சோழக்குள்ள வரத்திலே, சோழக்குள்ள வரத்திலே.
அந்த ஜோடி புறா இதுதான் என்னைய கொலகேசுல உள்ள விட போறேன்னு நினைக்கிறேன். அந்த ஜோடி புறா போக
அந்த ஜோடி புறா ஓடி போக
ஐயா சோறுதையா என் மனசு என் மனசு என் மனசு.
அடி சோறு என் மனசு என் மனசு.
ஆலமரம் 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 உங்க ஆலமரம். கப்பலுக்கு போன மச்சான் கண்ணரகாச மச்சான் எப்பதான் வருவீங்க எதிர்பார்க்கிறேன். நான் இரவு பகல் பொழுது பொழுது கேட்கிறேன். போடுறா கரகாட்டடி பாடணும். ஆமா என்ன லட்சுமணா, ஓ ஓ இதை எங்கிட்ட வச்சுக்காத.
ராதா செல்வி கரகாட்ட பேபஸ் பரமேஸ்வரி. ஏய் ஏய், நீ பழைய ஆள ஓட்டிருக்கிற ராதா செல்வி, என்ன நிப்பாட்டுற?
எப்பா முதல்ல என்ன மாதிரி குண்டி வச்சு மேல எத்தனை பேர்த்த நான் பார்த்திருப்பேன்.
உனக்கு தெரியும் அங்க குண்டி இருக்காங்க.
சாமான் தெரிஞ்சு போய் நான் முதல்ல.
ஓஞ்சாம தெரிச்சுற
நீங்களே பேசுறீங்களா பெருதாக்கார் வாயில வாழைப்பழமா இருக்கு.
உனக்கு அவர் விஷயம் வச்சிருக்காரு.
இந்த வாய நேத்து குழந்துட்டு கிடந்தேன்.
ஏய் ஏ ராதா, நீ அழுக வச்சிருக்காரு நேத்து.
நேற்று ஒரு கொண்டி வச்ச அழுக வைக்கிறேன்.
நீ ஆடு கரகாட்ட எங்க அண்ணன் வாசிக்கிறா வாசிக்கிறடா, நீ சொல்றத கேட்கிற.
அப்படியா?
என்னடே ஆடு, நீ என்ன நாள் பாடிதான் ஜெயிச்சிருக்க. இன்னைக்கு சரியான பொம்பளை, நீ ஆடி கொடு பாப்பா.
அப்ப நான் ஆடுற மாதிரியே நீங்க வாசிப்பீங்க,
சங்கு நெளிஞ்சு வருண்டி,
வாசிப்பா.
நீங்க வாசிக்கிற மாதிரியே நான் ஆடணும்.
எங்க அண்ணன் பாடுவாரு.
நீங்க வாசிச்சு நான் ஆடிட்டேன்னா என் கப்பு உங்க 4 பேத்துக்கு பரிசு.
அது நீனே வச்சுக்க.
அது நீனே வச்சுக்கோ, உன் கப்பு வேணாம், ஒழுகும்.
எங்க அண்ணன் பாடுவாரு, நீங்க ஆடுங்க. ஒழுங்குமா?
தீ ஊத்துனா ஒழுகும்.
ஒழுங்காக சிந்த வச்சு ஆட மூதேவி பெட்டிய வாசி மூதேவி முதல்ல.
சரி. ஏய் இல்லம்மா, ஒழுகுறது இப்ப எப்ப பார்த்தாரு.
ஒரு உணவு தோட்டம் தாரே
நான் ஒத்தருமைய தாரே ஒரு வனப்பு தட்டும் தாரே மாமா ஒத்துக்கிட்டு வாங்க.
ஒரு தொட்டு தொட்டு விளக்கு வச்ச வெங்கலத்து சொம்பு, தொட்டெடுத்து தள்ளி வச்சேன் பொங்குதடி சொம்பு.
போதுமா? சரி.